ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் mumbai indians அணிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில் இல்லாத அளவுக்கு 277 ரன்கள் அடித்து ஐபிஎல் வரலாற்றிலே அதிகபட்ச ஸ்கோர், அதிகபட்ச டோட்டல் அடித்து பெரிய ஒரு சரித்திர ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்காங்க. இருந்த போதிலுமே கூட பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா பெருசாக சேஞ்ச் வந்து நடக்கலை. அந்த வகையில் வந்து சிஎஸ்கே அணிக்கு வந்து mumbai indians பெரிய அளவில் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பாயிண்ட்ஸ் கணக்கே தொடங்காத அணிகள் அப்படின்னு பார்க்குறப்ப Lucknow Super Giants, Delhi Capitals மற்றும் mumbai indians. இதில் mumbai indians தான் 2 கேமில் ஆடிருக்காங்க, 2 கேம்லையுமே வந்து தோற்றுருக்காங்க. இப்போ இதில் வந்து பெரிய ஒரு சிஎஸ்கேவுக்கு மும்பை பண்ண ஹெல்ப், பெரிய ஒரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 277 ரன்கள் வந்து அடிச்சிருந்தாலுமே கூட அடுத்த அந்த மும்பையும் கொஞ்சம் கூட சளைக்காமல் 246 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. 31 ரன்கள் வித்தியாசத்தில் தான் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இதனால் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினுடைய ரன் ரேட் வந்து பெருசாக வந்து இன்க்ரீஸ் ஆகலை. 2 கேமில் ஆடிருக்காங்க எஸ்ஆர்ஹெச், 1ல் ஜெயிச்சிருக்காங்க, 1ல் தோற்றுருக்காங்க, 2 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ரன் ரேட் வந்து +0.67ல் தான் வந்து இருக்குது. ஒரு +1க்கு கூட வந்து ரன் ரேட் வந்து போகலை. அதற்கு காரணம் என்னென்னா மும்பை அணியினுடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான். அதே மாதிரி மும்பை வந்து ரொம்ப பயங்கர மைனஸுக்கு வந்து போகலை, -0.92ல் தான் வந்து இருக்காங்க. ஒருவேளை இந்த கேமில் மும்பை மட்டும் ஒரு 150 160 இந்த மாதிரி ரன் மட்டும் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினுடைய ரன் ரேட் வந்து தாறுமாறாக ஏறி இருக்கும், 1-2ன்னு வந்து போயிருக்கும். அப்போ வந்து சிஎஸ்கே அணியினுடைய அந்த முதல் பிளேஸுக்கு வந்து கண்டிப்பாக சிக்கல் வந்து ஏற்படும். இப்போதைக்கு சிஎஸ்கே அவங்க விளையாண்ட 2 கேமில் 2லையுமே ஜெயிச்சு +1.97ல் வந்து இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் இடையான போட்டி. ஸோ இந்த போட்டியில் வந்து ஆர்ஆருடைய ரன் ரேட் வந்து ஏறலாம், இறங்கவும் செய்யலாம். அந்த வகையில் வந்து மற்ற அணிகள் நெருங்க முடியாத ஒரு இடத்துல இப்போதைக்கு சிஎஸ்கே வந்து இருக்காங்க. நன்றி.